தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்துக் கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறுபெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. இப்பொழுது பட்டினியாய் இருப்போரே, நீங்கள் பேறுபெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறுபெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிடமகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும்போது நீங்கள் பேறுபெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைம்மாறு மிகுதியாகும். அவர்களுடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்போது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி மூன்றாம் வாரம் செப்டம்பர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தி நம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான விஷயத்தை எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? இது நிறைய பேர்த்துக்கு இது ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும். சில பேருக்கு, அதாவது பாதிக்கு பாதி பேருக்கு எப்படி இருக்கும், கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். ஓகேங்களா? முதல்ல நம்ம நல்ல விஷயத்துக்கு வருவோம். என்னது? ஏழையாக இருக்கிறவங்களாம் பேறு பெற்றவர்கள். ஏன்னா இறையாட்சி அவங்களுக்கு தான். ஓகேங்களா? ஏன்னா பூமியில் நம்ம ஏழையாக இருக்கலாம், அதுக்குன்னு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கெட்டவங்களா இருந்து ஏழையாக இருந்தால் கிடையாது. ஓகேங்களா? பூமியில் நீங்கள் ஏழையாக இருக்கீங்க, ஆனால் விண்ணகத்தில் செல்வங்கள் சேர்த்து வச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் விண்ணக வாழ்க்கை உங்களுக்கு தான், விண்ணரசு உங்களுக்கு தான், இறையாட்சி உங்களுக்கு தான் அப்படின்ட்டார் ஏசப்பா. அதே மாதிரி நீங்கள் பட்டினியாக இருக்கீங்களா, கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் நிறைவு பெறுவீங்க. அதே மாதிரி இப்போ அழுது கஷ்டப்படுறீங்களா வாழ்க்கையை நினச்சி கவலைப்படாதீங்க, நீங்கள் விண்ணக வாழ்க்கை போகும்போது சிரித்து மகிழ்வீங்கன்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அதே மாதிரி மற்றவங்களாம் என்ன பண்ணணும், மற்றவர்களுக்கு உதவணும். அப்படி உதவுனாதான் கடவுள் நமக்கு விண்ணக வாழ்க்கையை சரியாக கொடுப்பார். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.